Siragadikka Aasai இந்த வார ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஸ்ருதி அடிச்சு விட்ட மஸ்கிட்டோ ஸ்ப்ரேயால அண்ணாமலைக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. ஒரு வழியா எப்படியோ கஷ்டப்பட்டு மீனா வந்து அண்ணாமலையை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்ப அங்க வர விஜயா மீனாவை எடுத்த எடுப்புல திட்ட ஆரம்பிச்சாங்க. எங்க வாழ்க்கையை அணிக்கணும்னே எங்க குடும்பத்துக்குள்ள வந்திருக்கேன்னு சொல்லிட்டு விஜயா வந்து கண்டபடிக்கு மீனாவை திட்டுறாங்க. அப்ப அண்ணாமலையே வந்து மீனா மேல எந்த தப்பு இல்லைங்கிற உண்மையை சொல்லிடுறாரு. முத்து வந்து மீனா கிட்ட கேக்குறாங்க எதனால அப்படி ஆச்சுன்னு. அப்ப மீனாவும் ஸ்ருதி அடிச்ச ஸ்ப்ரேயால தான் இப்படிலாம் ஆச்சுங்கிறத சொல்லிடுறாங்க. மீனாவை மட்டும் ஈஸியா திட்டுற விஜயா ஸ்ருதியை வந்து பெருசா எதுவுமே திட்டவே இல்ல. ஸ்ருதி பண்ண தப்பால தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சும் மீனா கிட்ட காட்டின கோவத்துல ஒரு துளி அளவு கூட ஸ்ருதி கிட்ட காட்டல. ஸ்ருதியும் வீட்டுல நடக்கிறது எதையுமே பெரிய விஷயமா எடுத்துக்காம ஒரே நாள்ல வந்துட்டீங்களா அங்கிள், அப்ப ஒன்னும் பெரிய அளவுல பாதிப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பாக்குற முத்துக்கு கோவம் தாங்க முடியல, பயங்கரமா ஸ்ருதியை பிடிச்சு கத்துறாரு. ஸ்ருதி என்னமோ நல்லதுக்காக தான் பண்ணாங்க, ஆனா கொஞ்சம் யோசிச்சு பண்ணிருந்திருக்கலாம். இதனால ஸ்ருதிக்கு ரவிக்கு இடையில பிரச்சனை உண்டாகுது. முத்து என்ன அப்படி திட்டிட்டு இருக்காரு, நீ எதுவுமே எதிர்த்து கேட்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து ரவியை சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப ரவியும் வந்து ஸ்ருதி கிட்ட தப்பெல்லாம் உன் மேல இருக்கிறப்ப நான் எப்படி உனக்கு சப்போர்ட் பண்ண முடியும்னு சொல்லிடுறாரு. விஜயா வந்து மீனா மேல காட்டுற கோவத்தை மத்த ரெண்டு மருமக மேலையும் காட்டினாங்கன்னா பரவாயில்ல. தொடர்ச்சியா விஜயா வந்து மீனாவை மட்டும் டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறது பாக்கறதுக்கு வெறுப்பா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.